ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ரைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வரகு ரைஸ் தாங்க. இது வந்து ஒரு நைட் ஃபுல்லாக நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு சாப்பிட்றதுனால எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு நீங்கள் போய் தேடி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். அவ்வளோ பெனிஃபிட் வந்து இருக்குது. இது வந்து வால்நட்டு ப்ளஸ் பாதாம் ரெண்டுமே வந்து நைட்டு வந்து ஊற வச்சுட்டேன். இதையும் ஊற வச்சு நம்ம சாப்பிட்றதுனால இதில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டே நிறையாங்க. மாத்திரையே இல்லாமல் நம்ம வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் நம்ம உடம்புக்கு வியாதிகள் வராமல் அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஊற வச்சு சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதை வந்து தடுக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் வந்து நான் சொல்லலை. ஆனால் எவ்வளோ தூரம் நம்மளால் ஹெல்த்தியாக சாப்பிட முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து சாப்பிடுங்க. இப்போ இதை வந்து நல்லா நான் வந்து நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வைக்கிறதுனால நிறைய பெனிஃபிட் வந்து இருக்குது. இதை வந்து நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். அந்த இது ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த ஃபில்ட்ரு பண்ண ரைஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து அந்த தண்ணியில் வந்து போட்டுடலாம். எப்பயுமே வந்து நீங்கள் வந்து சாதம் வடிக்கிறீங்க அப்படின்னாவே, சாதம் செய்கிறீங்க அப்படின்னாவே எப்பயுமே வடித்து சாப்பிட்றது தான் வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த வரகரிசியை நல்லா போட்டு கொதிக்க வச்சு எப்படி அந்த சாதத்தை ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு தெரியும் ரைஸ் வந்துட்டு நீங்கள் வந்து ஊற வைக்கிறனால சீக்கிரமும் வந்து வெந்துடும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஊற வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த குழையாமல் சீக்கிரமே வந்து வடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரைஸ் எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது வெந்துருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சாதத்தை எடுத்துட்டு இப்போ நீங்கள் நல்லா இப்படி வந்து ப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரைஸை வந்து வடிச்சிடலாங்க. வடிச்சிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து இதுக்கப்புறம் நம்ம பொரியல் பண்ண போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. வடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து அழுத்தி விட்டீங்க அப்படின்னா இத்தனி கூட வந்து தண்ணி வந்து அந்த ரைஸில் வந்து இருக்காது. சம்டைம்ஸ் நீங்கள் அப்படியே வடிச்சிட்டு எடுத்தீங்க அப்படின்னா லைட் லைட்டாக வந்து தண்ணி பதம் வந்து இருக்கிற மாதிரியே வந்து இருக்கும். அதனால் சாதத்தை முடிஞ்ச வரைக்கும் வடிச்சிட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக மேலே வந்து ப்ரஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த சாதம் வந்து நல்லா வந்து ட்ரையாக வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து நல்லா இந்த மாதிரி வந்து நான் வந்து பண்ணுறேன். இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை இதை வந்து போட்டுட்டு நம்ம வந்து காரத்துக்கு வந்துட்டு பட்டை மிளகா இதை வந்து நம்ம வந்து போட்டுடலாம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தயிர் தான் தாளிக்க போகிறேன் நான். தயிர் வந்து ஃப்ரெஷ் தயிர் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து வாங்கியிருக்கோம். இந்த ஃப்ரெஷ் எப்பயுமே நீங்கள் தயிர் தாளிக்கையில் ஒன்று வந்து நல்லா வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த பட்டை மிளகா ப்ளஸ் வந்து இந்த கருவேப்பிலை ரெண்டும் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தயிரை வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போனா தான் தயிர் வந்து திரையாமல் வந்து இருக்கும். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஆஃப் பண்ண உடனே நல்லா வந்துட்டு இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த சூடு வந்து இருக்கும். இப்போ இதுவே நம்மளுக்கு வந்து போதும். இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டு இதுலேருந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நாம் வந்து இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு சாதத்தை வந்து கலக்கணும் அப்படின்னா சாதம் வந்து சூப்பராக வந்து இருக்கும் தயிர் சாதம். இது வந்து தயிர் சாதம் வந்து நார்மல் ரைஸில் நம்ம பண்ணல, இன்றைக்கி வரகு ரைஸில் தான் வந்து பண்ணியிருக்கோம். வரகு ரைஸு ரொம்ப ரொம்ப வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் நிறையா வந்து கிடைக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி சுகர் பேஷண்ட் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ரைஸ் வந்து எடுத்துக்கிறங்க தினமும், ரொம்ப நல்லதுங்க.
இப்போ வந்துட்டு நாம் வந்து நல்லா கலக்கி விட்டு ஹீட் இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஹீட் வந்து இதில் வந்து இருக்காது, ஏன்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டனால. இப்போ நம்ம சாதத்தை அதில் வந்து போட்டுடலாம். இந்த சாதத்தை போட்டுட்டு நம்ம வந்து போட்ட உடனே நல்லா வந்து கிளறணும் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக வந்து இருக்கும். தயிர் சாதம் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப கெட்டியாக வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மதியம் சாப்பிட்றோம் அப்படின்னா உள்ளக்க வந்து நம்ம நல்லா கெட்டியாயிடும். அதனால வந்து நீங்கள் இந்த மாதிரி கலக்கிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி, அதாவது கூல் வாட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு வந்து கிண்டுனீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், இந்த பதத்துலேருந்து இருந்தால் தான் தயிர் சாதம் வந்து நம்ம மதியம் சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தயிர் சாதம் அப்படின்னாவே நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு பொரியல் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ தான் நம்மளுக்கு காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நாம் வந்து இந்த சவுச்சவ் காய் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சத்துக்களுமே கிடைக்கணும் அப்படின்னா காயும் சாப்பிடணும், நம்ம பருப்பு சாப்பிடணும். இப்போ நாம் வந்து பட்டாணி வந்து ஊற வச்சு அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பட்டாணிக்கு வந்து லைட்டாக வந்து நான் வந்து கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை போட்டேன். பட்டாணி வந்து நார்மலாகவே நான் வந்து எப்பயுமே வந்து கடுகுளுந்து கருவேப்பிலை போட்டுட்டு பட்டை மிளகா இருக்கு இல்லையா, அதை போட்டு வந்து தாளிச்சிருவேன். இன்றைக்கி வந்து தயிர் சாதம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து மிளகாய்த்தூள் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணையில தான் நம்மளுக்கு வந்து இந்த தயிர் சாதத்துக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம சவுச்சவுக்காய் வந்து கட் பண்ணியாச்சு, அதையும் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். சவுச்சவுக்காய் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். ரெண்டாவது நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது வந்து உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டிப்ஸ் தான். இப்போ வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு இந்த சவுச்சவு காயை வந்து அதிலேயே வந்து போட்டுடலாம். சவுச்சவு காயில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணி வந்து ஊற்றவே வேண்டாங்க. ஏன்னா சவுச்சவு காயிலேயே வந்து நம்மளுக்கு வந்துட்டு இந்த தண்ணி வந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறங்க. நல்லா நம்ம வந்து 10 நிமிஷம் ஃப்ரை பண்ணாவே அதில் உள்ள தண்ணியெல்லாம் போய் நல்லா காய் வந்து வெந்துடும். காய் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்துட்டு உப்பும் மிளகாய்த்தூளும் போடுங்க. முதல்லே போட்டிங்க அப்படின்னா அந்த உப்பு போடுறப்ப என்ன ஆகும்னா சத சதன்னு ஆயிரும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இப்போ வந்து நம்ம வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்து ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரியே வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து கருவேப்பிலை தூவி விட்டுட்டு நம்ம வந்து இந்த கொஞ்சம் எண்ணெயிலேயே வந்து இதை வந்து செஞ்சிடலாங்க. நிறைய ஆயில் ஊற்றி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட இந்த சவுச்சவு காய்க்கு வந்து இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்கு மாதிரியே தெரியும். குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து கொடுத்துடலாம். அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் மாறுபடும். பட் பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு மாதிரியே வந்து இருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரியே இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து போட்டிங்க அப்படின்னா. இப்போ இது போட்டாச்சு. காலையில் வந்து டிஃபன் செய்யணும் அப்படின்னா நம்ம காலையில் வந்து நிறையா வந்து சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்துட்டு நிறைய பேர் வந்து டயட்டு சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்லாம் இப்போ வந்து பயந்துட்டு எதையுமே எடுக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பசிக்கவும் செய்யாது. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது பாதாம் ப்ளஸ் வால்நட் ரெண்டும் வந்து ஒரு ஆளுக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு 5 வால்நட்டு 5 பாதாம் வந்து போட்டுக்கோங்க. ஒரு வாழைப்பழம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா சூப்பரான ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்யுங்க. உடம்பு ஹெல்த்தியாக வச்சுருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் இந்த மாதிரி கட்டுறீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.